போடா, அப்படியே போட போட.
கடந்து. போமா, முதல்ல போய் ஒரு குச்சி பார்த்துட்டு போமா, சின்ன குச்சி பார்த்துட்டு அண்ணா இருக்கோடா.
இந்த குச்சி
நீ இந்த காரியம் அப்படி.
அம்மா எங்க போறீங்க?
குச்சி பறக்க இன்னைக்கு வந்தோட அந்த பண்ண எடுத்து போட்டாச்சு. அது விடுமா? எங்க இருக்கு குச்சி? அதான் வரண்டு கொண்டு கொடுத்துட்டு சீரப்பா தாத்தா தேடினாரு அந்த குச்சி.
பாருங்க எங்க அம்மா எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க பாருங்க.
பாத்துக்க.
நான் கூட போயிட்டு வரும்ல. ஏ பேச மாட்டேன். வராகியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்கம்மா. இப்போ நான் ஒவ்வொரு சாமி காமிக்கிறேங்க உங்களுக்கு. பாருங்க, இந்த வராகி அம்மன்கிட்ட எல்லாருமே விளக்கேற்றுவாங்க. பாருங்க, என் அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்க. உங்கள் வேண்டுதல் இதில் சொல்லுங்கம்மா. அம்மா எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க. உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்து அப்படின்னா நீங்கள் அதையும் சொல்லுங்கள்.
அந்த LR6 ஏதோ நிக்குதா? சூப்பர்வைசர் LR6 நிக்குதா சார்? அது உள்ள போய் பார்க்க சொல்லு. சிவகுமார்
சுற்றி காமிக்கிறேங்க, நடந்துட்டு இருக்கிறேன்.
சரி சார், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க சார். நான் கொஞ்சம் வெளியில இருக்கேன்.
இந்த கோயில் நட திறக்கலைங்க, நான் வெளியில தான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன்.
அதை பார்த்துட்டு ஜிஎம்கிட்ட தகவல் சொல்லிருங்கண்ணே.
நட திறந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க உள் கோயிலையும்.
ஹலோ, இல்ல உங்களை பார்க்க சொன்னார் சார்.
பாருங்க, ஒவ்வொரு சாமியும். எந்த வேண்டுதல் இருந்தாலும் நீங்கள் அம்மா கிட்ட வைங்கங்க, கண்டிப்பாக அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. பாருங்க, வாராகி அம்மன்கிட்ட விளக்கேற்றிருக்காங்க. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. நீ
அழகா இருக்குமா?
சொன்னல நல்லா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி மெட்டீரியல் சிலையும் வந்துருச்சு.
ஆ, அப்படியே அபிஷேகம் பண்ணாம வாங்கி வச்சுக்கலாம்.
அபிஷேகம் பண்ணலாம் அதுக்கு.
ஆ, பிளாஸ்டிக் மாதிரியா?
அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்லை, நம்ம இந்த இது விநாயகரோடதெல்லாம் வருமில்ல, அந்த மாதிரி.
ஆ.
இப்போ நான் காமிக்க போகிறது காளியம்மனை காமிக்க போகிறேங்கம்மா. பாருங்க காளியம்மாவை எப்படி இருக்காங்கன்னு. சூப்பராக இருக்கிறாங்க பாருங்க. நிறைய கூட்டம் வந்துருச்சுங்கம்மா. நீ பேசுனா கூட உங்களுக்கு புரியாது. இல்லை டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. பாருங்க துர்க்கை அம்மனை எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. எந்த வேண்டுதல் இருந்தாலும் வைங்கம்மா, கண்டிப்பாக அம்மா நிறைவேற்றி வச்சிருவாங்க.
அம்மா ஜூம் பண்ணது சின்னது பண்ணு.
பேசினாலும் உங்களுக்கு கேட்காதுங்க. சாமி பாருங்க. பாருங்க.
ஹோலி பத்தி சொல்லுமா. ஆ, நிறைய பேர் வந்திருக்காங்க பேச. மூஞ்சி காமிச்சிட்டே எல்லாரும். அந்த பக்கம் போயிட்டு நீ காமி, நான் பேசுறேன்.
ஏன்டா?
என்ன படி படிச்சு சொல்லு.
என்ன இது சாமி கும்பிட்ற மாதிரி போட்டு. அந்த பக்கம் போறேன், நீ காமி பேசு.
ம்.
இருந்தோம் அப்படின்னா ஒரு சோழி தருவாங்க. அந்த சோழிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குங்க. அந்த மாதிரி நீங்களும் பலனடையணும் அப்படிங்கறதுக்காக தான் நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். நீங்க வாராகி அம்மனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். Thank you.
ம்.
இந்த நீயே சொல்லிடு.
ஹாய், வணக்கம்மா. எல்லாரும் வாராகியம்மோட அருள் கிடைக்கணும் உங்களுக்கும். எல்லாருக்காகவே நானும் கும்பிட்டுக்கிறேன், நீங்களும் கும்பிடுங்க. நம்பி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.